இந்த பவானியம்மன் கோயில் ஃபுல்லாகவே இப்போ தான் ஃபுல்லாக அந்த ஃப்ளோர் எல்லாமே பண்ணாங்க. ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அதை வந்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக பார்த்து பவானி அம்மாவை நல்லா வேண்டிக்கோங்க. இந்த நாகக்கல் கிட்ட தான் போயிட்டு சதயம் நட்சத்திரத்தில் நான் சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டுக்கிட்ட கூட இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பர்டிகுலராக அந்த சிவன் இருக்க நாகத்தை தான் நான் இதோட வர சதயம் அன்றைக்கி 6வது இதுவாக பண்ண போகிறேன். அதெல்லாம் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன், அது எந்த ப்ராசஸ் பண்ணணும்னு. இப்போதைக்கு நீங்கள் இங்கே வீடியோவை பார்த்துக்கிட்டு இது பவானி அம்மன் ஆலயம். இந்த இடத்துல இருந்துட்டு பவானி அம்மா போட்டின்னு சொல்லி இந்த அரச மரம் இருக்குது. இந்த ஒரு ஒரு நாகக்கண்ணிக்கிட்டேருந்து ஒவ்வொரு இவங்க பிராமி எல்லாம் இருக்காங்க. அவங்கள ஒவ்வொருத்தரையுமே நீங்கள் நல்லா உங்கள் வேண்டுதலை நீங்கள் இந்த கோயிலை பார்த்தே நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்த அளவுக்கு அருளே உங்களுக்கு கிடைக்கும். பவானின்னு பேர் இருக்கிறவங்கள, பவானி நதின்னோ இல்லை பவானி பேர் இருக்கிறவங்கள நீங்கள் மீட் பண்ணுவீங்க. அப்போ புரிஞ்சுக்குவீங்க நீங்கள் வீடியோலேருந்தே வணங்கினது உங்களுக்கு அந்த அருள் கிடைக்கிறதா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் எடுத்திருக்காங்க. நல்லா உன்னிப்பாக என்னுடைய வாய்ஸ் கேட்டுருந்தீங்கன்னா உங்களால் ரொம்ப டெப்த்து அந்த மெயின் சாமிக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நல்லா ஆணித்தரமாக நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை இந்த அம்மன் கிட்ட வேண்டியதுலேருந்து ஒளி பெற மாதிரியும், நீங்கள் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற மாதிரியும், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற மாதிரியும் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக நிச்சயமாக மாறும் அப்படின்னு நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன்.
தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.